எல்லாவற்றுக்கும் மேலாக அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அந்த படத்தை எடுக்கணுன்றது ஒரு பெரிய ஆசையாக இருந்தாலும் இந்த படத்தை அண்ணனுடைய கையில் கொடுத்து தான் நான் வெளியிட வேண்டும் என்று ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தேன். சென்சார் வாங்கி ஏறத்தாழ 1.5 மாதங்கள் ஆகுது.
இந்த உலகின் முதல் கலைஞனே கடவுளாகத்தான் இருப்பார் என்றார். அதனுடைய இன்னொரு விஷயமாகத்தான் இந்த மேடையில் ஒரு வியத்தக்க ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அது என்னன்னு சொன்னால், இயேசுவை பாராட்ட புத்தர் வந்திருக்கிறார். பாஸ்டர் கிறிஸ்துதாஸ் அவர்களை பாராட்ட நம்முடைய எழுச்சி தலைவர் வந்திருக்கார். இன்னைக்கு இந்த இந்தியாவிலேயே எதை வேணாலும் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம், வாங்கலாம், இல்லை போய் விலை கொடுத்து வாங்கலாம், மிரட்டி வாங்கலாம், கெஞ்சி வாங்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ வழிகளில் வந்து வாங்க முடியாத கிடைக்காத விஷயங்கிறது எதுவுமே இல்லை. ஆனால் கெஞ்சியும் மிரட்டியும் எந்த நிலையிலும் வாங்க முடியாத ஒருவர் இந்தியாவில் இருக்கிறார் என்றால் அவர் எங்கள் எழுச்சி தமிழர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான்.
எனக்கு சின்ன வயசுலேருந்து படம் பண்ணணும்னு, படம் பார்க்கவும் ஆசை, படம் பண்ண வேண்டும் என்றும் ஒரு ஆசை. அப்படி கதைக்களங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது சாதாரணமான படங்களை எடுக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஆனால் சமுதாயத்திற்கு ஏதாயிலும் நம்ம செலவு பண்ணுற பணம் சமுதாயத்துக்கு ஏதாயிலும் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் அப்படி என்று முடிவெடுத்த போது அப்போது கிடைத்த கதை தான் இந்த திரைப்படத்தினுடைய நெஞ்சு பொறுக்குதில்லையா கதை. இந்த கதை இந்த 21வது நூற்றாண்டிலும் நடந்து வருகிறதான சமூக பிரச்சனைகளை, ஒரு காதல் என்பது இயற்கையாக பருவமடைந்த ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இயற்கையாக நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு, அது திருமணத்திற்கு பிறகு இந்த சமுதாயம் அவர்களுக்கு என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறது, இந்த சமுதாயம் அவர்களை எப்படியெல்லாம் நடத்துகிறது என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு காதலர்கள் இரண்டு வேறு தரப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த காதலர்கள் படுகின்ற பெரும் பிரச்சனை, அதன் விளைவாக ஏற்படக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை சுவாரஸ்யமாக கொண்டு இந்த கதையை நாங்கள் முடித்திருக்கிறோம். மீதனுடைய கதையினுடைய அனைத்து இதுங்களையும் திரைப்படத்தில் பார்த்தால் மிகவும் நலமாக இருக்கும். வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த திரைப்படத்தின் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அந்த படத்தை எடுக்கணுன்றது ஒரு பெரிய ஆசையாக இருந்தாலும் இந்த படத்தை அண்ணனுடைய கையில் கொடுத்து தான் நான் வெளியிட வேண்டும் என்று ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தேன். சென்சார் வாங்கி ஏறத்தாழ 1.5 மாதங்கள் ஆகுது. அண்ணன் வன்னியரசு அண்ணனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அதோடு கூட இருந்த நண்பர்களுக்கு அனைவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த படத்துக்கு அண்ணன் இவ்வளவு தூரம் வந்து நான் வருவாரா மாட்டாரா, இது நடக்குமா, இந்த கனவு நிகழுமா நிகழாதா, நம்ம இதில் ஜெயிப்போமா தோப்போமான்லாம் பல நினைவுகள் வச்சிருந்தேன். அண்ணன் எப்பொழுது வந்து தலைமை தாங்கினாரோ இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன்.
மனிதனுடைய கவலையை மறப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் கலை. கா வா லை, அதில் வா எடுத்துட்டா வர்றதுதான் கலை. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த உலகின் முதல் கலைஞனே கடவுளாகத்தான் இருக்க முடியும். இல்லைன்னா இவ்வளோ வண்ணமயமான அழகான ஒரு இயற்கையான இந்த உலகத்தை அவரால் படைத்திருக்க முடியாது. அதனால இந்த உலகின் முதல் கலைஞனே கடவுளாகத்தான் இருப்பார் என்றார். அதனுடைய இன்னொரு விஷயமாகத்தான் இந்த மேடையில் ஒரு வியத்தக்க ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அது என்னன்னு சொன்னால், இயேசுவை பாராட்ட புத்தர் வந்திருக்கிறார். பாஸ்டர் கிறிஸ்துதாஸ் அவர்களை பாராட்ட நம்முடைய எழுச்சி தலைவர் வந்திருக்கார். கிறிஸ்துதாஸ் அவர்களை பாராட்ட வந்திருக்கிறார். இன்னொன்று, அழைக்கவில்லை என்றாலும் நெஞ்சு பொறுக்குதில்லையே. இன்னைக்கு இந்த இந்தியாவிலேயே எதை வேணாலும் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம், வாங்கலாம், இல்லை போய் விலை கொடுத்து வாங்கலாம், மிரட்டி வாங்கலாம், கெஞ்சி வாங்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ வழிகளில் வந்து வாங்க முடியாத கிடைக்காத விஷயங்கிறது எதுவுமே இல்லை. ஆனால் கெஞ்சியும் மிரட்டியும் எந்த நிலையிலும் வாங்க முடியாத ஒருவர் இந்தியாவில் இருக்கிறார் என்றால் அவர் எங்கள் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். இன்னைக்கு ஒரு திரைப்பட விழாவிலையும் அவர் வந்திருக்கிறாரு. இந்த திரைப்பட குழு அவரை வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல மெசேஜ் இந்த படத்தின் மூலமாக அவங்க சொல்ல போகிறாங்கன்றதான் அர்த்தம். அதுக்கு இந்த தலைப்பு ஒரு உதாரணம், இதற்காக வந்திருக்கக்கூடிய தலைவர் ஒரு உதாரணம். மேலும் நம்மளுடைய கலைப்புலி சேகரன் சார் போன்ற முக்கியமான பிரமுகர்கள்லாம் இந்த மேடையில் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், எங்களுடைய பத்திரிகையாளர்கள் தோழர்கள் எல்லாருடைய சார்பாகவும் நான் சொல்கிறேன். நிறைய திரைப்படங்கள் மக்கள் பார்த்து அவர்களுடைய கருத்து சொல்வதை ஏற்றுக்கிறதுக்கு எல்லாருமே தயாராக இருக்கும். அதை படத்தில் இன்வெஸ்ட் பண்ணவங்களாகட்டும், நடிச்சவங்க எல்லாருமே.
ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட சிலர் வன்மத்தை மனதில் வைத்துக்கொண்டு சில நபர்களுடைய பர்சனல் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அதையும் படத்தோட ஒப்பிட்டு, அதாவது ஒரு சில கும்பல் எந்த படம் ஓடணும், எந்த படம் ஓடக்கூடாது, எந்த படம் பார்க்கணும், எந்த படத்தை பார்க்கக்கூடாது, எந்த படத்தை வெளியிடவே கூடாது, எதை பார்த்தே ஆகணும், இப்படியெல்லாம் ஒரு நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு அராஜகத்தன்மை வந்து இன்னைக்கு திரைப்படத்துறையில் போய்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் வந்து களை எடுக்கணும், முறியடிக்கணும். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடிய சில தீர்மானங்களை நீங்கள் எடுக்கணும். தமிழக அரசின் சார்பில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் கூட திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய பெப்சி ஆகட்டும், இயக்குநர் சங்கம் எல்லாருமே சேர்ந்து கூட அதற்கான ஒரு கோரிக்கையை வந்து அரசு கொடுக்கறதுக்கு நம்ம தலைவர் அவர்கள்ட்ட கூட நீங்கள் வந்து அணுகலாம். ஏன்னா இன்னைக்கு தலைவர் சொன்னார்னா கேட்கக்கூடிய நிலையில எல்லாருமே இருக்கிறாங்க. என்ன சொன்னாலும் அவர் என்ன நினைத்தாலும் அவரால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செய்ய முடியும், இந்திய அளவில் செய்ய முடியும். காரணம், அவர் மக்களின் தலைவராக இருக்கிறார், மக்களின் பக்கம் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அடித்தட்டு பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு இந்திய அளவில் விலைக்கு வாங்க முடியாத ஒரு ஒப்பற்ற தலைவராக இருப்பவர் திரைப்படத்துறையிலும் இது போன்ற ஒடுக்குமுறைகளை களை எடுக்க தகர்த்தெறிய உண்மையிலே நல்ல திரைப்படங்களை வந்து வெளியே வந்து மக்கள் கருத்து சொல்லிட்டோம், மக்கள் புறக்கணிக்கட்டும், அதை ஏற்றுக்கொள்வதற்கு எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க. அதை அவங்களை யாரும் நம்ம வந்து பணம் கொடுத்து படம் பார்க்குறவங்களோட விமர்சனத்தை வந்து நம்ம யாரும் தடுக்க முடியாது. அதை நம்ம வரவேற்று தான் ஆகணும், அதை எதிர்கொண்டு தான் ஆகணும், அதை ஏற்றுக்கொள்ள தான் ஆகணும். ஆனால் குறிப்பிட்ட சிலர் வந்து அதற்கான மத சாயங்களை இந்த மாதிரிலாம் போட்டு செஞ்சு பண்ணுறாங்க. அதையெல்லாம் வந்து தடுக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தலைவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். திருவள்ளூர் திரைப்படம், திருவள்ளூருடைய படம் பூரா வந்து டிசைன் டிசைனாக கலர் கலராக பண்ணுறாங்க, காவி போடுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. இதையெல்லாம் வந்து சட்ட ரீதியாக தடுக்கிறதுக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும். கலைஞர் அவர்களால் கேட்டு வேண்டுகோள் விடுக்கப்பட்டு, அண்ணா அவர்களால் அறிவுறுத்தப்பட்டு, கே.ஏ. வேணுகோபால் சர்மா அவர்களால் வரையப்பட்டு மத்திய மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை அது எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்கணும். அதை வந்து கலர் காவி போடுறது இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அனுமதிக்கக்கூடாது. எப்படி வந்து மகாத்மா காந்தியோடைய பட்ட ஒரு புகைப்படத்தை வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டிருக்கோ அதை வந்து தவறாக எப்படி பயன்படுத்த முடியாதோ, அதே போல் திருவள்ளுவருடைய படத்தை இப்படித்தான் பயன்படுத்தணும், இதுதான் கலரு, இதுதான் இருக்கணும் அப்படிங்கிறத அதை வந்து அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அதற்கு ஒரு சட்டம், அதை ஏதாவது மாற்றினாங்கன்னா சட்டப்படி நடவடிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வரத்துக்கு நீங்கள் குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெய்லர் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நம்ம நண்பர் செந்தூரன் இந்த டீம் பற்றி சொன்னார். எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி ஒரு படத்தை வந்து செய்திருக்கிறாங்க. எவ்வளோ லவ் சப்ஜெக்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு லவ் சப்ஜெக்ட் மூலமாகவும் சொசைட்டிக்கு இவ்வளோ சோஷியல் விஷயங்களை சொல்ல முடியுமா அப்படிங்கிறத ஒரு பெரிய சேலஞ்சிங்காக வந்து நெஞ்சு பொறுக்குதில்லை படத்தில் ரொம்ப அழகாக அவங்க எடுத்திருக்கிறாங்க, பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய ஊடகத்தை சேர்ந்த பத்திரிகையாளர் தோழர்கள் எல்லாருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இது மாதிரி ஒரு சமூக நோக்கத்தோட எந்த விதமான வணிக ரீதியான வெறும் வியாபாரத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு சொசைட்டியில் ஏதோ ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி நம்ம ஏதோ ஒரு பரபரப்பு பண்ணி நம்ம பணம் சம்பாதிக்கலாங்கிற எண்ணம்லாம் இருக்கிறவங்களுக்கு நடுவில் ஒரு நல்ல சிந்தனையோட ஒரு நல்ல நோக்கத்தோட உங்கள் சமூகத்துக்கு தேவையான ஒரு நல்ல படைப்பை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு அருமையான ஒரு டீம் வச்சு இவங்க செய்திருக்கிறார்கள். எவ்வளோ நெகட்டிவாக நிறைய இந்த மாதிரி படங்களுக்கு எதிர் விமர்சனமான சிலர் திட்டமிட்டு செய்தாலும் பத்திரிகையாளர் தோழர்களை அவ்வளோத்தையும் முறியடித்து தகர்த்தெறிந்து நெஞ்சு பொறுக்குதல் என்ற படத்தை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு சென்று இவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் தொல் திருமாவளவனை கூப்பிட்டது எவ்வளவு பெரிய பொருத்தமாக இருக்கின்றது என்பதை நான் புதிதாக சொல்ல வேண்டியதில்லை. ஆரம்பத்திலிருந்து ஈழத்திற்காக தன்னுடைய போராட்டங்களை ஆரம்பித்து ஆரம்பத்திலிருந்தே ஈழத்துக்காக போராட்டத்தை ஆரம்பித்தவர், அதற்கு பின்னர் ஜாதிய பிரச்சனைகளுக்காக தன்னுடைய போராட்டங்களை ஆரம்பித்தவர். ஆனால் இன்று இந்த திரைப்படத்தினுடைய கரு கதையான ஆணவ படுகொலைக்கு எதிராக முதன்முறையாக தமிழகத்தில் போராட்டத்தை ஆரம்பித்து அதிலும் வெற்றியும் கண்டு கொண்டிருக்கின்றார். அவர்கள் இங்கு வருகை தந்தது நமக்கெல்லாம் பெருமையான விஷயம். இந்த திரைப்படத்தை தயாரித்த திரு கிறிஸ்துதாஸ் அவர்கள் மிக சிறந்த நல்ல மனிதர். அதாவது அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இரவு பகலாக கடுமையாக உழைத்து இந்த திரைப்படத்தினை கொண்டு வந்திருக்கின்றார். நாம் அனைவரும் சிறுபட தயாரிப்பாளர்கள் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அந்த திரைப்படம் மிகவும் சிறுபடமாக இருந்தாலும், அதாவது 1.5 கோடி 2.5 கோடி ரூபாய் செலவு பண்ணால் சிறுபடம் என்று இன்று நம்மை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்று நான் கடவுளை வேண்டிக் கொள்கின்றேன். அதே நேரத்திலே இந்த நிகழ்ச்சிக்கு இந்த படத்திற்கு இசையமைத்த இசையமைப்பாளர் அவர்களுக்கும் அதை இயக்கிய இருவர் மிகச்சிறந்த அளவில், அதாவது நாம் ட்ரெய்லர் பார்த்தபோது தெரிஞ்சது மிகவும் சிறப்பாக இருந்தது. அந்த இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நமது பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் சுபாஷ் அவர்கள் வந்திருக்கின்றார். அவர்கள் சொன்னது போல நாம் அனைவரும் செயல்படுவோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடிக்கின்றேன். மோகன்.
தொடர்ந்து திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு திரு முருகப்பெருமான் அவர்கள் சால்வியை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார்.
அகர்மத்தை அகற்றுவதற்காகவும் இங்கே வந்திருக்கும் புரட்சி புயல் அண்ணன் திருமால் அவர்கள் இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு, எங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய நிகழ்ச்சிக்கு அண்ணன் வந்திருக்காருனாக்கா அது ரொம்ப ரொம்ப பெருமை. ஏன்னா அவருக்கு வந்து நிறைய ஷெட்யூல் இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம சினிமா சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி நடக்குது, அதுக்கு வந்து தலைமை தாங்கிறாருன்னா அண்ணனுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இங்கே கிறிஸ்துதாஸ் வந்து ரொம்ப எளிமையான ஒரு மனிதர், சிரிப்பு முகம். அதாவது எப்படி ஒரு வீட்டுக்கு போய் நீங்கள் கோயம்புத்தூர் சைடு அந்த சைடெல்லாம் போனீங்கன்னா, நம்ம இங்கிருந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியாக வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க. அந்த மனிதத்தன்மைன்றது என்னன்றது நான் கிறிஸ்துதாஸுக்கெல்லாம் கண்டுபிடிச்சேன். ரொம்ப மரியாதை. எங்கள் ஆஃபீஸுக்கெல்லாம் வந்தார். வந்து அண்ணா நீங்கள்லாம் வரணுண்ணே, நீங்கள்லாம் வந்து நல்லா எங்களுக்கு கண்டிப்பாக எந்த நேரத்தில் எங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து 1450 உறுப்பினர், இந்த 1450 உறுப்பினர்களும் சரி, தயாரிப்பாளர் சங்கத்தில் இப்போ என்னென்ன செய்யணும், இந்த நலிஞ்ச நிறைய தயாரிப்பாளர் வந்து இன்றைக்கி படம் எடுத்துகிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்படி இந்த சங்கத்தில் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தலைவர் செயலாளர் நாங்கள்லாம் அடிக்கடி பேசின்னு இருக்கோம். இது ஏதாவது ஒரு இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து என்னென்ன செய்யலாம். ஏன்னா இப்போ ஒரு பாடல் வெளியிடுறோம், இந்த பாடல் வந்து ரைட்ஸு விற்றுறோம். இந்த ரைட்ஸு வந்து விற்கிறோம்னாக்கா அவன் எடுத்து போயிடுறான். அதுக்கு வந்து ஒரு 3 வருஷம் வரைக்கும் தான் அவனை யூஸ் பண்ணணும். மீதி டைமில் வந்து திரையுலகத்தில் ரேடியோவில் இந்த டிவிலெல்லாம் போகும்போது அதனுடைய பண்டு வந்து அந்த தயாரிப்பாளர் சங்க அவருடைய அவருக்கு வந்து சேரணும். அந்த மாதிரி இதுவெல்லாம் இருக்குது, நிறைய சில இதுவெல்லாம் இருக்குது. இப்போ யூடியூபி தயாரித்து சம்பாதிக்கிறாங்களா, அந்த மாதிரி ஒரு 2 கோடி 3 கோடி ஒரு படத்தை எடுத்துட்டு அந்த தயாரிப்பாளர் சங்கம் அவருக்கே தெரியாது அவர் படம் பார்த்தா யூடியூப்பில் ரிலீஸ் ஆகுது. இப்படியெல்லாம் சட்டவிரோதமாக நிறைய நடக்குது. இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக இந்த சங்கத்தில் வந்து நாங்கள்லாம் நிறைய முயற்சி எடுத்து இப்போ கூட பாருங்கள், திருட்டி சிடி ஒன்று ஒருத்தனுக்கு பிடிச்சி ஜெயிலில் போட்டோம். ஜெயிலில் போட்டு இப்போ கேஸு போனோம் சொல்லுவோம், கேஸுக்கு போயிட்டு வந்தேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பிரச்சனைலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து கரெக்டாக கண்ட்ரோலாக செய்து எடுத்துன்னு வந்தால் தான் இந்த சங்கத்தில் படம் எடுக்கிறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பணத்தை மீறி ஏதோ ஒரு லாஸ் ஆனாலும் ஏதோ கொஞ்சமாவது பணம் வரும் அவங்களுக்கு வந்துன்னு இருக்கும். இது சில குறைகள் எல்லாம் இருக்குது. இந்த குறைகள் எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து அண்ணங்களை இந்த குறைகள் சொன்னோம். ஏன்னா இன்றைக்கி அண்ணன் சொன்னார்னா கண்டிப்பாக அந்த வேலை வந்து ஈஸியாக முடியும். அதுக்காக எங்களுடைய சினிமா சம்மந்தப்பட்ட சங்கம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அண்ணங்கையில் நாங்கள் ஒரு மனு கொடுக்கலான்னு இருக்கோம். அண்ணன் வந்து எப்போவுமே சரி எதுக்கும் தயங்க மாட்டார், போல்டாக பேசுவார். நான் நிறைய மீட்டிங் எங்கள் ஆற்காட்டாருக்கு ரிலேட்டிவ் தான் நான். பட் இருந்தாலும் அண்ணன் நான் அடிக்கடி சந்திப்பேன். எங்கள் ராணிப்பேட்டில் வந்து எங்கள் காந்தி அண்ணன் வீட்டுக்கெல்லாம் அண்ணன் வருவார். ரொம்ப மரியாதை, எளிமையான மனிதர் யாருன்னா எங்கள் அண்ணன் மாதிரி நான் பார்த்ததே இல்லை. சிம்பிள், எந்த ஆடம்பரம் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்படி ஒரு மனிதனை பார்க்கணுனாக்கா உண்மையில் நான் என்னை பற்றி நான் பெருமையாக பேசலை, ஒரு காந்தி மாதிரி தான் அண்ணன். ஏன்னா எது இல்லாத தட்டி கேட்டு ஒரு உரிமையை வந்து இன்றைக்கி வாங்கி கொடுக்கணுனாக்கா அண்ணன் திருமாலை வந்து நல்லா செய்கிறார். ஏன்னா அவர் என்ன தெரியாது அவருக்கு, பட் அவரை பற்றி நான் நிறைய ரொம்ப சந்தோஷப்படுவேன் அண்ணனை பற்றி. இப்போது இந்த திரைப்படம் வந்து வெற்றி பெறணுனாக்கா நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்கணும். நம்ம வந்து இதில் ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் இந்த படத்தை வந்து நம்ம பார்க்கணும். பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் நம்ம படத்தை பற்றி கொஞ்சம் நல்லா எழுதுங்க, அதாவது உண்மையை எழுதுங்க. எழுதி எங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கத்தை கொடுங்க. ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லை, இன்னும் நிறைய பேசலாம். எல்லாரும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.